இந்த படத்தில் தெரிகின்ற மலை தென்கையிலை. அங்கே இருந்து சிறுவாணி மலையிலிருந்து உற்பத்தியாகின்ற நொய்யல் இந்த 4-5 நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து கொண்டிருக்கின்ற மழையின் காரணமாக நொய்யலில் தண்ணீர் பெருக்கெடுத்து வந்து கொண்டிருக்கின்றது. காட்டாறுகள் எல்லாம் ஒன்று கூடி நொய்யல் நதியிலே பெரியாறு உட்பட பல கிளையாறுகள் இணைந்து இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்ற இடம் ஆலாந்துறை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய பாலம். இது சில நாட்களுக்கு முன்பு நான் ஒரு பதிவை பதிவிட்டிருந்த போது இங்கே சுத்தமாக காய்ந்த நிலையில் இந்த நொய்யல் படுகை இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. காற்றாற்று வெள்ளங்கள் மலையிலிருந்து உற்பத்தியாகி நெடும்பயணம் மேற்கொள்வதால் அந்த பகுதியில் இருப்பவர்கள் அந்த நம் பகுதியில் மட்டும் மழை பெய்யல, அதனால் தண்ணி வராதுன்னு நினச்சிட்டு ஆத்தோரங்களில் பயணிப்பவர்கள், ஆறுகளில் குளிச்சுட்டு விளையாடிட்டு இருக்கக்கூடியவங்க, விடுமுறை நாட்களில் வந்து இது பண்ணுறவங்களில் குற்றாலத்தில் ஏற்பட்ட நிலைமை நம்மளுக்கு இங்கே வரக்கூடாதுங்கிறத கவனத்தில் வச்சு கவனமாக தன் எது பண்ணுறதுனாலும் கவனமாக பார்த்து பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.